வணக்கம். தமிழ் புத்தாண்டு ராசி பலன் 2024 கடக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போம். கடகம் ராசிக்கு 10ஆம் இடத்தில் சூரியன், குரு, 3ஆம் இடத்தில் கேது, 9ஆம் இடத்தில் புதன், சுக்கிரன், ராகு சேர்க்கை, 8ஆம் இடத்தில் சனி, செவ்வாய் என்ற கிரகநிலை அமைப்பு காணப்படுகிறது. இந்த அமைப்பை வைத்து பார்க்கும் பொதுவாக அற்புதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைகிறது. குடும்பத்தில் நிம்மதியும் தம்பதியர் இடையே அந்யோன்யமும் உருவாகும். திருமணத்திற்கு காத்திருப்போருக்கு திருமணமும், குழந்தை பாக்கியம் எதிர்பார்ப்பவர்களுக்கு குழந்தை பெறும் அமையும். 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் அள்ளிக் கொடுத்தாலும் தந்தை விஷயத்தில் ஆரோக்கிய குறைபாட்டை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கடன் பைசல் ஆகும். பெண்களுக்கு யோகம் தரக்கூடிய காலமாகவும் முயற்சியில் நற்பலன்கள் கிடைக்கும். அவசியமற்ற செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்புகளை உயர்த்திக் கொள்ள முடியும். அலுவலகப் போக்கில் மிக திருப்திகரமான பலன்கள் ஏற்பட வாய்ப்பில்லை என்றாலும் பெரும் சங்கடங்கள் எதுவும் ஏற்படாது. அரசுத் துறையில் உள்ளவர்களுக்கு நன்மைகள் தொடர்ச்சியாக வரும். மாணவர்களில் சிலர் பெற்றோர்களை பிரிந்து ஹாஸ்டல்கள் போன்றவற்றில் தங்கிப் படிக்க நேரலாம். அத்தகையவர்கள் படிப்புக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுப்பது நல்லது. மறதி ஏற்படும், எனவே கவனமாக தேவை. அரசியலில் இருப்பவர்களுக்கு ஆதரவை தக்க வைத்துக் கொள்ள மிக அமைதியாக செயல்பட வேண்டும். கலைப்படைப்புத் துறையினருக்கு அரசு வழி பாராட்டு, பெருமைகள் கிட்ட வாய்ப்பு உண்டு. பல நன்மைகள் இருந்தாலும் அஷ்டம சனி நடப்பதால் உடல் நல பிரச்சனைகள், நோய் நொடிகளால் பிரச்சனை சந்திக்க வாய்ப்புள்ளது. அதனால் செலவுகள் சந்திக்க நேரிடும். மனதில் இனம் புரியாத சஞ்சலமும் பயம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் தோள்பட்டை வலி, முதுகுத்தண்டுவட உபாதை, தூக்கமின்மை பிரச்சனைகள் வரலாம். அலைச்சலுடன் ஆதாயம் உண்டாகும். எதிலும் சோம்பல் இல்லாத முயற்சிகள் முக்கியம். அலுவலகத்தில் அவசரமும் அலட்சியமும் கூடாது. மேலதிகாரிகள் அனுமதி இல்லாத எந்தச் செயலையும் செயல்படுத்த வேண்டாம். உங்கள் பொறுப்பு உணர்ந்து செயல்பட்டால் உன்னதமான எதிர்காலம் உருவாகும். புதிய வாய்ப்புகள் சிலருக்கு தேடி வரும். அதில் வரட்டு கௌரவம் பார்க்க வேண்டாம். யாருடைய தனிப்பட்ட விஷயத்திலும் நீங்கள் தலையிட வேண்டாம். பங்கு வர்த்தகம், சூதாட்டம், பந்தயங்களில் முதலீடு தவிருங்கள். இரவு பயணத்தை தவிர்ப்பது நலம். புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்த கடக ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் கவலைகள் அதிகமாகவும் களிப்பு குறைவாகவும் காணப்படும் என்றாலும் மனச்சோர்வுக்கு இடம் கொடுக்காமல் இறைவழிபாட்டின் மூலம் மன அமைதியும் நிம்மதியும் காணலாம். பூச நட்சத்திரத்தில் பிறந்த கடக ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தினரிடம் மனகசப்பு கொள்ளும் சூழ்நிலையில் மன அமைதி இழக்கும் நிலை ஏற்படுமாயினும் அது சிறிது காலத்தில் மாறிவிடும் நிலை உள்ளதால் துணிவுடனும் தன்னம்பிக்கையுடனும் நிதானமாக இருப்பது நல்லது. ஆயில்யத்தில் பிறந்த கடக ராசிக்காரர்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்த பலன்கள் மாறி மாறி வரக்கூடிய நிலை உள்ளதால் எதைப் பற்றியும் கவலைப்படாமல் இருந்து வருவது நல்லது.
இந்த ஆண்டு சிறப்பாக இருக்க செய்ய வேண்டிய பரிகாரத்தை பார்ப்போம். துர்க்கை அம்மன் வழிபாடு எல்லா துன்பங்களையும் போக்கும். எதிர்பார்த்த காரிய வெற்றி உண்டாகும். நரசிம்மரை வணங்குவதால் நல்லவை அதிகரிக்கும். வீட்டில் தினமும் தாமரை திரியில் 4 ஒரு முக மண் அகல் விளக்கு நெய்விட்டு ஏற்றி வர கெட்டது விலகும். இது பொது பலனே. தனிப்பட்ட ஒருவரின் ஜாதகத்தில் இருக்கும் கிரகங்கள் மற்றும் தசபுத்தி பொறுத்து மாறுபடும். நன்றி.